நல்லா இருக்கு. தேவர் வரலாறு எல்லாரும் எல்லா மக்களும் பார்க்க வேண்டிய நிலைமை தான். எல்லாரும் பா பார்க்கணும். இது அனைத்து சாதிக்காரங்களும் பார்க்க வேண்டிய படம் தான் இது. ஆமாம்.
என் உயிரினும் மேலான நான் வணங்குவேன் தென்னாட்டு சிங்கம். எல்லா ஜாதியினரும் எல்லா மக்களும் இப்படத்தை பார்க்கணும். யாரும் அமைதியாக படம் பாருங்க. யாரும் விசில் அடித்து கைதட்டி ஆடம்பரத்தை காட்ட வேணாம். இப்படத்தின் உயிரினும் மேலாக நான் வணங்கு என் தென்னாட்டு சிங்கம் தேவரையா புகழ் ஓங்குக, புகழ் ஓங்குக, வீர வரலாறு ஓங்குக.
இந்த படத்தை பார்த்ததுக்கு கண்ணி கை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை கண் கலங்கியே வந்தேன். இந்த தேவரை பார்க்கிறவர்களெல்லாம் இந்த க- நேரத்தில் பார்த்து கொண்டே இருக்கணும். இது என்றும் மறையாத தெய்வம் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு வாழ்த்துக்கள்.
நல்லா தான் இருக்கு படம். யாரை பற்றி எதுவும் தவறாக சொல்லலை. படம் பார்க்குற அளவுக்கு இருக்குது. எல்லா சமூகத்துக்கும் ஒன்று போல தான் இருக்குது. சரிங்க.
ஐயா படம் ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
எல்லா சமுதாயமும் ஒற்றுமையாக இப்போ இருக்கணும்னு சொல்லி இந்த வாழ்க்கை பர நல்லா ஒரு நல்லபடியாக வந்திருக்கு.
நல்லா இருக்குண்ணே, செம்முன்னு இருக்குண்ணே. நம்ம ஆடு பார்க்கலாம்ண்ணே. ஆமாம்,
படம் நல்லா அருமையாக இருக்குது. தேவர் இனத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது.
அனைத்து சமுதாயமும் பார்க்கக்கூடிய படம். நல்ல ஒரு வெற்றிகரமாக ஓடக்கூடிய படம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் பார்க்குறவங்க எல்லாரும் நல்லா திருந்தி நல்லா ஒரு ஒற்றுமையோடு வாழ்கிறதுக்கு நல்ல ஒரு படம், சிறப்பான படம்.
படம் பார்க்க சூப்பராக இருக்குங்க படம். உண்மையில இருக்கிற அடுத்த தலைமுறையில் இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு யாராலும் முடியாது.
பசுமுத்துவான தேவர் வாழ்க. வரலாறு தெரியாதவர்களுக்கு ஜாதி தலைவர், வரலாறு தெரிஞ்சவர்களுக்கு வந்து ஜாதி தலைவர், தேசிய தலைவர் பசுமுத்தான தேவர் வாழ்க. வாழ்க.
அதாவது ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக தேசிய வாழ்வே தெய்வீக வாழ்வு என்று வாழ்ந்து மறைந்த எம்பெருமான் ஏழாம் படை முருக கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமணார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு இந்த படம். இங்கே வந்து படம் பார்த்துட்டு நாங்கள் வந்து எல்லாருமே சூளக்கல்லேருந்து வரோம். நம்ம ஒரு இருபது கிலோமீட்டர் நம்ம ஊர். எல்லாருமே வந்து படம் பார்க்கறதுக்காண்டி வந்தோம். படம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. யார் எந்த சமுதாயத்தை பற்றி யாரையும் தப்பாகவும் படத்தில் எதுவும் காட்டல. எல்லாருக்குமே பொதுவாக தான் அந்த படம் வந்து இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா முதல்ல நீங்கள் தேவரை பற்றி எல்லா நியூஸுமே நீங்கள் நல்லா போடுறீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
இன்று நடைபெற்றது தேவருடைய தேசிய தலைவருடைய திரைப்படம் மிக சிறப்பாக இருந்தது. நல்ல மிகவும் தெளிவாக நம்மளுடைய ஐயாவுடைய வாழ்க்கை வரலாற்றையும் ஆன்மீகத்தையும் எடுத்து காட்டியுள்ளார்கள். ஐயாவுடைய புகழ் என்றென்றும் நிலைக்கும். அனைத்து சமுதாய மக்களும் விரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. ஆகையால் எல்லா சமுதாயத்தினரும் வந்து இந்த பார்த்து படத்தை பார்த்து ஐயாவினுடைய பெருமையை உலகுக்கு சேர்க்குமாறு கமுதி வட்டாரத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா புகழ் வாழ்க. பசும்பொன் ஐயா அழிஞ்சோம், அவர் புகழ் மறையலை. எப்பயுமே இந்த ஜெனரேஷனுக்கு சொல்ல ஒன்று விரும்புகிறேன். டாஸ்மார்க் போகிறத விட்டுட்டு பார்வர்ட் கட்சியை வளர்க்கலாம். நம்ம சமுதாயத்தை இன்னும் ஒருங்கிணைத்து கொண்டு வரலாம். பாடா நாடாளுமன்றம் போகலாம். நம்ம ஒத்துமையா இருந்தா ஜெயிக்கலாம். முக்குளமும் சேர்ந்து இருந்தா எக்குளத்தையும் ஆளலாம். ஐயா புகழ் வாழ்க. தேவரையா வாழ்க. தேவரையா வாழ்க. தேவரையா வாழ்க. தேவரையா வாழ்க. முக்குளமும் சேர்ந்து இருந்தா எக்குளத்தையும் ஆளலாம்.
இன்று அருப்புக்கோட்டை தமிழ்மணி திரையரங்கில் தேசிய தலைவர் திரைப்படம் இன்றைய காலகட்டத்தில் இந்த கால நேரத்தில் தேவர் மகான் சொல்லக்கூடிய மாதிரி காத்திருங்கள் காலம் வரும் காரியங்கள் தானே நடக்கும் என்பார். இந்த இளைய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்திருக்கு இந்த திரைப்படம். தமிழக அரசிற்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து தங்கள் மீது இருக்கக்கூடிய கருப்பு பக்கங்களை எல்லாம் நீக்குவதற்கு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருக்கக்கூடிய குழந்தைகளை இந்த திரைப்படங்களை திரையிட்டு காட்ட இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு மென்மேலும் நல்லதொரு அரசியல் பிரவேசம் இருக்கும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தேவரை தலைவராக பார்ப்பதை விட, தெய்வமாக பார்ப்பதை விட அவர் இந்த நாட்டில் கிடைத்த ஒரு பொக்கிஷம். அவர் கண்ட கனவான ஃபார்வர்டு பிளாக்கை உயர்த்தி பிடிப்போம். நமக்குள் இருக்கக்கூடிய பிரிவினை கட்சிகள் அனைத்தையும் கலைத்து ஃபார்வர்டு பிளாக்கை உயர்த்தி பிடிப்போம். நன்றி.